ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதிய லஞ்சுக்கு வந்து கீரையும் கேப்பக்களியும் ராகி களியும் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன கீரைன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணைக்கீரைன்னு நாங்கள் சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை வந்து ரொம்ப இலசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்திங்கன்னா, துவரம் பருப்பு வந்து நான் கொஞ்சம் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 7-8 எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 7 பல் எடுத்திருக்கேன். மிளகா வந்து 10 எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதை செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பருப்பு கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சொம்புனா எங்களது வந்து அரை லிட்டருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து தண்ணி உங்களுக்கு தண்ணியாட்ட வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து களிக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இதுலேயே வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் வந்து கழுவி தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் வந்து நான் 10மே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் 2 மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இது காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு அரை வேக வேந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரையை போடணும். இப்போ வெயிட் பண்ணுங்கள், பருப்பு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போதும், இந்த அளவு வெந்தால் அப்போ தான் கீரைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கீரையை வந்து இதில் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் வேக விட்டோம்னா அருமையான கீரை குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கீரையை அப்புறம் இதில் போட்டு விட்டுட்டோம்னா கரண்டியில் வந்து ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து தண்ணியில் போய் படும். இல்லைன்னா லேட்டாகும், பாதி வெந்து பாதி வேகாத மாதிரி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பருப்பு இப்படி வந்து நல்லா வந்து முக்கி விடணும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆன உடனே அது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டா ஒரு 5 நிமிஷம். இது வந்து இளங்கீரைன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதுலேயே வந்து நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்க போகிறேன். உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி வேணும்னா மறுபடியும் கடையும் போது போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் வந்து நல்லா கீரை வேகணும்.
வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கடையணும். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேகட்டும் நல்லா கீரை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வடித்து வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நான் உங்களுக்கு
எண்ணெய் காஞ்சதும் வடகம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வடகம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து 2 காஞ்சி மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எனக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், தாளிப்பு முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப விட்டால் தீஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு யாரையும் தெரியாது. எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா. அவ அப்பாக்கு எல்லாரையும் தெரியும். அவளை புடிச்சா வேலையை ஈஸியா முடிச்சிடலாம். நான் அவர்கிட்ட கேக்குறேன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் செஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நிமிஷத்துல நீங்க ரெண்டு பேரும் மனசு மாறிடக்கூடாது.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அருமையான கீரை குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நம்ம ராகி களி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க.
ஆமா மலர், இதை விட்ட வேற வழியே இல்லை.
மிக அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் கீரை குழம்பு. நீங்கள் சாதத்துக்கும் இதை சேர்த்து சாப்பிட்லாம்.
கொஞ்ச நேரம் லவ் பண்ணிட்டு அப்புறமா போங்க.
இப்போ வந்து நம்ம ராகி களி தேவையானதை பார்ப்போம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு கப்பு சாதம் காலையில் வடிச்சது இருக்குது, அதை வந்து இதில் போட்டுக்கிறேன்
இவ்வளவு நகை புடவையெல்லாம் இங்கே வச்சுட்டு
ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாதத்தை வந்து நான் வந்து ஒரு 3/4 லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பார்த்தீங்கன்னா 3 பேர் 4 பேர் ராகி களி சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப சத்துவானது உடம்புக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். இதை வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் மாவு போடுறது கரெக்டாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா கொதிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ராகி மாவு போடுவோம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வந்து இப்போ நல்லா வெந்துரு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு எடுத்து போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 3/4 கப்பு இல்லை ஒரு கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் மாவு வந்து வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ களி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து களியை வந்து கிண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா இருந்தாலும் ஒரு விஷயத்தை செய்ய போறோம்னு நினைச்ச விஷயமா நடுவுல ஒண்ணு சொல்றேன்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராகி களி ரெடி ஆயிடுச்சு.
அடடா, அதோட பெரிய பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேல.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
என்னப்பா சொல்றீங்க? ஏன் காளிவால் மேல மாட்டேன்னு நினைச்சியா? கொஞ்சம் பொறு.
ஐயோ, கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணா.
ஓகே மேடம். பிரபா, எங்க நர்மதாவை காணோம்? அவ சென்னையில இருந்து இப்பதான் வந்துட்டு இருக்கா. அவங்க சென்னையில தான் ஒர்க் பண்றாங்களா? ஆமா,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடான ராகி களி. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். யார் யாருக்கெல்லாம் ராகி களி பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. சாதத்துக்கும் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகி களி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரியல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் friends. Okay friends, bye friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.